லே லிபின், எதுக்கு இந்த பிள்ளைகளு பூவு கிரீட்டிங் கார்டெலாம் வச்சுட்டு சீன் போட்டு உட்காந்துருக்காளுக? ஏன் இன்னைக்கு மிஸ்ஸுக்கு எதுவும் பிறந்த நாளா?
என்னது பிறந்த நாளா? முள்ளு மண்டையா, அன்னைக்கு செப்டம்பர் 5, இன்னைக்கு டீச்சர்ஸ் டே. அதுக்கு மிஸ்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்குன்னு இந்த பிள்ளைகள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்குதுங்க. நீ ஏதாவது வாங்கிட்டு வந்தியா?
நான் எதுவும் வாங்கிட்டு வரல, நான் மறந்தே போயிட்டேன். லே சஞ்சய், நீ ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கியால?
ஆ, நான் கீச்சைன் வாங்கிட்டு வந்திருக்கேன்ல.
நீ என்னல வாங்கின?
நானே எதுவும் வாங்கல. வாங்குறதுக்கு காசு கேட்டேன். எங்க அம்மா என்ன விளக்க மாட்டால அடிச்சாங்க. நான் பேசாம வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணேன்னு எனக்கும் தெரியல.
நதியா, உன்னோட பூ சூப்பரா இருக்குப்பா. எவ்வளோ அழகா இருந்து பொக்கே பண்ணியிருக்க, ரொம்ப அழகா இருக்கு. Thank you Soumi, நீயும் அழகா பண்ணியிருக்க. எவ்வளோ அழகா ஹேண்ட்மேட்ல எவ்வளோ அழகா பண்ணியிருக்க, ரொம்ப நல்லா இருக்கு. மாதிரி நீ பண்ணது ரொம்ப நல்லா இருக்கு. சாக்லேட் வாங்கி அதில் மிஸ்ஸுக்கு கிரீட்டிங் கார்டு மாதிரி பண்ணியிருக்கியே, அருமையா இருக்கு.
Thanks D. அந்த பிள்ளைய பாரு, ஒரே இப்பமும் இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பிள்ளை என்ன கொண்டு வந்திருக்கோம்? கேட்டா சொல்லவும் செய்யாது. கொடுக்கும்போது பார்த்துக்கலாம்.
ஏய், மிஸ் வராங்க. Good morning டா. Sit down, sit down.
Miss.
Thank you பிள்ளைகளா.
இந்தாங்க மிஸ், இது என்னோட சின்ன gift.
Thank you Nadiya, ரொம்ப நல்லா இருக்குடா.
இந்தாங்க மிஸ், இது எங்களோட gift.
Thank you Kumari, thank you Soumya, ரொம்ப நல்லா இருக்கு. இந்தாங்க மிஸ், இது என்னோட சின்ன gift. இது சின்ன கிஃப்டா? ரொம்ப நல்லா இருக்குடா, thank you.
Soumi, இந்த பிள்ளைய பத்தியா? நம்மகிட்ட கிஃப்டை காணிக்காமலே பேக்குக்குள்ள மறைச்சு வச்சுட்டு மிஸ்க்கு கொடுக்காலாம். பெரிய இவாதான். லேய், இந்த பிள்ளையில எல்லாம் மிஸ்ஸுக்கு gift கொடுத்துட்டுல, நம்ம தான் இன்னும் கொடுக்கல. இவன் வேற இப்ப கொண்டு கீச்சைனை கொடுக்க போறேன்ட்டு போவானே.
லேய், எங்கேயாவது கீச்சைனை கொடுக்க போறேன்ட்டு எந்திரிச்சேன்னு வச்சுக்கோ, காலை ஒடிச்சு போடுவேன். ஒழுங்கா இங்கேயே உட்காரு. நாங்க கொடுக்காதது நீனும் கொடுக்க கூடாது. என்னடா பாய்ஸ் எதுவுமே சொல்லாம இருக்கீங்க? மிஸ்ஸுக்கு எதுவும் gift வாங்கிட்டு வரலையா? Gift வாங்கிட்டு வரலன்னா பரவாயில்லடா, நீ தான் நல்ல கவிதை சொல்லுவல்ல. விஜய், எந்திரிச்சு ஒரு கவிதை சொல்லு.
கவிதையா? அதுதான் இப்ப அடிபொலியா நம்ம சொல்லிடலாமே. இப்ப சொல்றேன் பாரு கவிதை. கவிதை தானே, இதோ சொல்றேன் மிஸ். உலகில் இரண்டு புனிதமான இடங்கள் உண்டு. ஒன்று தாயின் கருவறை, இன்னொன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறை ஒருவர் உயிரை பெறுகிறான், ஆசிரியரின் வகுப்பறையில் அறிவை பெறுகிறான்.
சூப்பர் விஜய், சூப்பரா சொன்ன. எனக்கு இவ்ளோ gift வாங்கி கொடுத்திருந்தா கூட இவ்வளவு திருப்தியா இருந்திருக்காது. அழகா இருந்துச்சு உன்னோட கவிதை, உன்ன மாதிரியே.
Thank you miss.
ஏய் லிபின், நீ ஏன்டா திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்க? நீ தான் நல்ல ஸ்பீச் கொடுப்பியே. எடுத்த எடுப்புல உடனே ஸ்பீச் ரெடி பண்ணிருவியே. ஆசிரியர் தினத்தை ஒட்டி எல்லா ஆசிரியர்களுக்குமான ஒரு ஸ்பீச்சை இப்போ ஒரு 5 நிமிஷத்துல நீ ரெடி பண்ணி சொல்லணும், சரியா? இதோ மேம், 2 மினிட்ஸ்ல ரெடி பண்ணி உங்களுக்கு நான் சொல்றேன்.
எனது அன்பிற்கினிய வகுப்பாசிரியர் அவர்களுக்கும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் எனது முதற்கண் காலை வணக்கம். செப்டம்பர் 5, அதாவது இன்று நாம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களது பிறந்த நாளை நாம் ஆசிரியர் தினமா கொண்டாடுறோம். கல்வி, ஒழுக்கம், நற்பண்புகளை நமக்கு கற்றுத்தரும் நம் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். உன்னால் முடியாது என்று ஆயிரம் பேர் உன் பின்னால் நின்று சொன்னாலும் உன் முன்னால் நின்று உன்னால் மட்டுமே முடியும் என்று உன்னை ஊக்குவிக்கும் ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களையும் ஆசிரியர் தினத்தன்று நாம் போற்றி வணங்குவோம். நம் வாழ்நாளில் 15 ஆண்டுகள் நம்முடனே பயணிக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் தினமும் போற்றுவோம், மதிப்போம். நன்றி, வணக்கம். அருமையான ஸ்பீச் தான். உன்னோட ஸ்பீச் ரொம்ப அருமையா இருந்துச்சு. Thank you.
லேய், இப்பமாவது கீ செயினை கொண்டு கொடுக்கட்டால?
லேய், நீ இன்னும் கொடுக்கலையாடா கீச்சைனை?